ரோமர் 6ஆம் அதிகாரத்துல 19-20, உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானவைகளை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். அப்படின்னா இப்ப நம்ம இதுவரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த வாய் வந்து என்ன பண்ணும், மற்றவங்களை திட்டுறதுக்கு, சண்டை போடுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் நமக்கு இல்லை? டக்கு டக்குன்னு செஞ்சுருவோம், எல்லாமே செஞ்சுருவோம். நமக்கு என்ன தோணுது, ஒருத்தவங்க மேலே கோவம் வருதா, கோவத்தை தீர்த்துக்கணுமா, அது எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிருவோம். கடகடா கடகடான்னு மனசுக்குள்ளே இருக்க எல்லாத்தையும் திட்டி தீர்த்து முடிச்சிருவோம். அதை அவங்கள காயப்படுத்துமா இல்லையான்லாம் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு போய் சொல்லணுமா, அதெல்லாம் வந்து ஈஸியாக டக்குன்னு போய் சொல்லிடுவோம். அதே மாதிரி கண்ணின் பார்வை, கையின் செயல்கள், இந்த மாதிரி பல காரியங்கள், கால்கள், யாரையாவது பற்றி பேசணுமா, அந்த அவங்கக்கிட்ட போய் இந்த இவங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம போயிருந்திருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி பல காரியங்களை வந்து நம்ம செய்திருப்போம். நம்ம கால்கள், கைகள், கண்கள், நம்முடைய சிந்தனை எல்லாமே வந்து அந்த பாவத்துக்கு அடிமையானதுனால அநேக பாவமான காரியங்களை நம்ம செய்திருக்கிறோம் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரித்த பிறகு நம்ம என்ன பண்ணணுமா, நம்முடைய அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அது எப்படி அப்படின்னா, எங்கள் பாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க, அதனால இந்த ஒரு இதை நான் சொல்கிறேன். அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, கையை உயர்த்தி கர்த்தரை துதிக்கணும், கைகளை உயர்த்தி வந்து கர்த்தரை ஆராதிக்கணும், ஸ்தோத்திரம் சொல்லணும். அது மாதிரி வந்து அப்படியே லேசாக அசைந்து ஆண்டவர் வந்து ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி கையை வந்து இருதயத்தில் வைத்து துதிப்பது, வாயை திறந்து கர்த்தரை ஆராதிப்பது. நிறைய பேர் வாயை திறந்து கர்த்தரை ஆராதிக்கவே மாட்டாங்க, அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வாயை திறந்து கர்த்தரை ஆராதிக்கணும். அப்போ இது வரைக்கும் அந்த பொய் சொன்ன வாய், இது வரைக்கும் வந்து தவறான காரியங்களுக்கு தன்னுடைய கைகளை நம்ம பயன்படுத்தியிருப்போம், கால்கள், இது எல்லாமே இப்போ நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு பயன்படும். கர்த்தரை துதிப்பதற்கு, கர்த்தரை ஆராதிப்பதற்கு கையில வந்து வேதத்தை நம்ம ஏந்தி படிப்போம். அது மாதிரி வாயில வந்து தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி படிக்கணும். அப்படியே மனசுக்குள்ளேயே படிக்கிறது ஒரு டைப் இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் சில நேரங்களில் வாயில நம்ம சொல்லி படிக்கும்போது வாய் சொல்லும், காது கேட்கும், மறுபடியும் இருதயத்துக்கு போகும். ஸோ அப்படியாக அது வந்து நல்லா மனசுல தங்கும். ஸோ இந்த மாதிரி அநேக காரியங்கள் நம்ம ஆண்டவரை துதிச்சு ஆராதிக்கிறோம். ஆலயத்துல மட்டும் இல்லை, நம்ம வீட்லையுமே ஒரு தனி அறையில், அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி உன் இதெல்லாம் ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு. அப்போ நம்ம அந்தரங்கத்துல வந்து ஆண்டவரை நல்லா பாடல் பாடி மகிழ்ச்சியா கைகளை அசைத்து கால்களை அசைத்து நல்லா டான்ஸ் ஆடி, நான் அது வந்து எப்படின்னா submission to God, I surrender my body to God அப்படின்றதோட ஒரு அர்த்தம். நம்ம பெர்க்மான் செய்ய பார்த்தீங்கன்னா அவர் அப்படிதான் நல்லா ஆடி குதிச்சு அந்த மாதிரிலாம் ஆண்டவர் வந்து மகிமைப்படுத்துவார். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரியம். அப்போ நம்ம உடலினுடைய அவயவங்களை கர்த்தருக்குன்னு இப்படி சரண்டர் பண்றோம் பாத்தீங்களா? சரண்டர் பண்ணும்போது அது பாவம் செய்ய யோசிக்கும். இப்போ இதுவரைக்கும் வந்து வாயில நினைச்சதெல்லாம் பேசின நம்ம இப்போ ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிறகு ஆண்டவர் சொல்வாரு, நான் என்னைய கல்வாரி சிலுவையில அடிக்க கொண்டு போகும்போதே என்ன பண்ணேன்? இயேசுவோ பேசாமல் இருந்தார், நான் பேசாம இருந்தேன். நீ ஏன் இப்போ வளவலன்னு பேசுற? பேசாத, வாயை மூடு. அவங்க திட்டுறாங்களா? வாங்கிக்கோ. நான் மாம்சத்தில் பாடுபட்டது போல நீயும் பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? வாயை கம்முன்னு அப்படியே மூடிடுவோம். அப்ப இந்த வாய் என்ன பண்ணுது? இப்ப நீதியின் ஆயுதமாக தேவனுக்கென்று அது அடிமையாகிறது. இப்படி நம்ம ஒவ்வொரு ஆர்கனா கர்த்தருக்குள்ள சரண்டர் பண்ணோம். நம்முடைய கண் பார்வைகள் முந்தி நம்ம வந்து வேற மாதிரி பார்த்துருப்போம். படிக்காதவர்கள், பணம் இல்லாதவர்கள், இல்லை அந்தஸ்துல இல்லாதவங்க, இல்லை வேற யாரையாவது நம்ம வேற மாதிரி பார்த்துருப்போம். அவங்கள தாழ்வா மட்டமா பார்த்துருப்போம். இந்த மாதிரிலாம் நம்ம இருந்திருப்போம், நம்முடைய சுபாவங்கள் இருந்திருக்கும். ஆனா இப்போ அவங்கள பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? கிறிஸ்துவுக்குள்ள ஒரே சரீரமாக. அப்போ நம்முடைய ஆர்கன்ஸ் ஒன்னொன்னையுமே கர்த்தருக்கென்று நம்ம அர்ப்பணிக்கும் போது அந்த பாவத்துக்கு அடிமையா இருந்த நம்ம நீதியின் ஆயுதங்களாக நம்முடைய சரீர அவயவங்கள் ஒன்னொன்னையுமே காடோட கண்ட்ரோலுக்குள்ள நம்ம கொண்டுட்டு வர வேண்டும்னு சொல்லிட்டு காட் சொல்றாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த 3ஆம் வசனத்துல இருக்கு பாருங்களேன், உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்து உபத்திரவத்திலையும் மேன்மை பாராட்டுவோம். இப்படி நம்முடைய பாடி எல்லாத்தையுமே கர்த்தருக்கு சரண்டர் பண்ணும்போது அது நம்ம சரீரத்துக்கு பிடிக்காது. என்ன நீ அப்படி நாக்கு கிட்ட வரும், திட்டணும்னு தோணும், அவங்க செஞ்ச குறைகளை சுட்டி காட்டணும்னு தோணும். இவங்க ரொம்ப கரெக்டா இருந்தாங்களா, என்னை இவ்வளோ சொல்றாங்களே, நான் செய்யாததை சொல்றாங்க, இல்லைன்னா சாதாரணமா நடந்த ஒரு விஷயத்த ஊதி பெருசாக்கி இப்படி சொல்றாங்களேன்னு நாக்கு கிட்ட வர வரும். கர்த்தர் என்ன சொல்லுவாரு? வாயை மூடு, வாயை மூடுன்னு சொல்லுவாரு. ஸோ அப்படிப்பட்ட நேரங்கள் அப்படியே அந்த சரீரத்துக்கு வலிக்கும், ஐயோ ஒண்ணுமே பண்ண முடியலையே ரட்சிக்கப்பட்ட பிறகு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உபத்திரவங்கள் வரும்போது என்ன கொடுக்குறாரு ஆண்டவர்? பொறுமையை கொடுப்பாரு. பொறுமையாயிரு, பேசாத, நான் பாத்துக்கிறேன், நான் யுத்தம் பண்ணவா நீ யுத்தம் பண்றியா அப்படி சொல்லிடுவார். ஓகே ஆண்டவரே நீங்களே யுத்தம் பண்ணுங்க, அப்ப நீ வாயை மூடு, நான் பாத்துக்கிறேன். அப்போ அந்த உபத்திரவங்கள் போது நமக்கு என்ன கொடுக்குறாரு? பொறுமையை கொடுக்குறாரு. இந்த பொறுமையா இருந்தோடனே என்ன பண்ணுவாரு? ஆஹா என் பிள்ளை பொறுமையா இருந்துச்சே, சரி ரைட்டு, இன்னொரு பரீட்சையை வை, இன்னொரு பரீட்சையை வைன்னு பொறுமை பரீட்சையை கொடுக்கும். அப்போ பொறுமை மறுபடியும் அடுத்த டெஸ்ட் கொடுப்பாரு ஆண்டவர். அந்த டெஸ்ட்லயும் நம்ம பொறுமையா இருக்கும்போது என்ன வந்துரும்? நமக்கு நம்பிக்கை வந்துரும். அந்த டெஸ்ட் அப்ப நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, ஆஹா இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய உபத்திரம் வந்துச்சே, அப்ப என்னை ஆண்டவர் பொறுமையா இருக்க சொன்னார், நான் பொறுமையா இருந்தேன், அந்த காரியத்துல சக்சஸ்ஃபுல்லா நடந்தது, கர்த்தர் எனக்காக யுத்தம் செஞ்சார், இப்ப இருக்கு இந்த பரீட்சையில நான் என்ன பண்ணுவேன், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன்ற அந்த நம்பிக்கையை உண்டாக்கும். அதுதான் உபத்திரவம் பொறுமையும் பொறுமை பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ஸோ நம்முடைய அவயவங்களை கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம், நம்முடைய உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுவோம், ஜெயிப்போம். ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும். ஆரம்பிக்கும் போது அப்படி ஆரம்பிக்கிறார். கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்துக்கு செவி கொடும். எவ்வளவு ஒரு தைரியம், எவ்வளவு ஒரு விசுவாசம், எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க தாவீது. நான் வந்து கபடம் இல்லாதவன், எனக்குள்ள எந்த பொய்யும் இல்லை, எந்த புரட்டும் இல்லை, அதனால என்னுடைய விண்ணப்பத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, செவி கொடுங்கன்னு அழகா சொல்றாரு. உம்முடைய சந்நிதியிலிருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக, உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக. என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்திலே அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறேன். என் வாய் மீறாதபடிக்கு என்ன செஞ்சேன், தீர்மானம் பண்ணினேன். அழகா சொல்றாரு இல்லையா தாவீது. அவரை வந்து புடமிட்டு பார்த்தும் அவரிடத்துல எந்த தவறையும் காண முடியல, நான் அவ்வளவு கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமா கர்த்தரிடத்துல சொல்றாரு. இன்னைக்கு நம்மளால அப்படி சொல்ல முடியுமா? நம்ம அதை நம்ம தற்பரிசோதனை பண்ண வேண்டிய ஒரு இடத்துல நம்ம நிற்கிறோம். நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய நாவுகள்னால நம்ம பாவம் செய்யாம இருக்கிறோமா? சிந்தைகளால நம்ம பாவம் செய்யாம இருக்கிறோமான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? நம்மை நாமே தற்பரிசோதனை செய்யக்கூடிய செய்யணும். அது மாத்திரமல்ல, மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விலக்கமா என்னை காத்துக் கொள்ளுகிறேன். மனுஷனுடைய செய்கையை குறித்து, அதாவது என்னுடைய வாயினால நான் எந்த பாவத்தையும் செஞ்சிராதபடிக்கு நான் என்ன செய்யறேன், என்னை ஒவ்வொரு நாளும் விலக்கி நான் பாதுகாத்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றேன். சங்கீதத்துல பார்த்தோம்னா சங்கீதக்காரனாகிய தாவீது சவுல் அவருக்கு எதிராக வந்தாரு, பெற்ற பிள்ளை அவருக்கு எதிராக வந்தாங்க. அவர் ஏதாவது வந்து சபிச்சாரா, வேற ஏதாவது காரியங்களை பேசினாரா? இல்ல. அந்த மாதிரிதான் நமக்கு விரோதமா இந்த நாட்கள்ல எந்த காரியங்கள் வந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யக்கூடாது, யாரையும் அது அதான் நான் நிறைய நாள் யோசிப்பேன், ஏன் பியூலாமா எப்படி இந்த இவங்க எடுக்கிற சங்கீதமும் அடுத்த கொடுக்கிற புதிய ஏற்பாடும் அப்படியே ரெண்டுமே ஈவனா இருக்கும். இதுல இருக்கிற வசனம் அதுல இருக்கிற வசனம் ரெண்டுமே வந்து இடைபடுற மாதிரியே இருக்கும். நான் நிறைய நாள் அதை குறித்து சிந்திச்சுட்டே இருந்தேன். நான் இப்ப இன்னைக்கு வந்து சங்கீதம் நான் வாசிக்கும் போது வரல, ஆனா இன்னைக்கு நான் சங்கீதம் 17ன்றதுனால சரி படிச்சு முடிச்சுட்டு இதையும் கேட்டுக்கிட்டே அப்படியே இதை சங்கீதத்தை பார்த்தேன். பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா நீங்க அங்க பேச பேச அது வந்து இங்க வந்து கரெக்டா அதே மாதிரி ஒண்ணு போல இருக்கிற மாதிரியே இருக்கு. கடவுளுடைய கிருபை. அது மாத்திரமல்ல, இவ்வளவு நான் சரியா எல்லா காரியங்களையும் நான் இருந்தாலும் என் காலடிகள் வலுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். நம்ம என்னதான் பர்ஃபெக்டா இருந்தாலும் சொல்றோம் இல்லையா, நம்ம செய்வோம்ல. இன்னைக்கு ஃபுல்லா நம்ம காலையில இருந்து நம்ம செஞ்ச எல்லா காரியங்களும் நைட் படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட என்ன செய்வோம், ஏசப்பா நான் அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச ஏதாவது குற்றம் குறைகள் செஞ்சிருந்தா பாவம் செஞ்சிருந்தா என்னை நீங்க தயவா மன்னிச்சிருங்க. நம்ம நைட்ல ஒவ்வொரு நாளும் அறிக்கை இடுவோம் இல்லையா கடவுள்கிட்ட. அதே போல இந்த தாவீது நான் இவ்வளவு கரெக்டா இருக்கிறேன்னு சொன்னா கூட என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் என்ன செய்யுங்க, ஸ்திரப்படுத்துங்க. தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தைகளை கேட்டருளும் அப்படின்னு சொல்லி அழகா என்ன செய்யறாரு, கடவுளுடைய சமூகத்துல தன்னை தாழ்த்துகிறாரு, ஒப்பு வைக்கிறார். ஆமென்.
ரோமர் 6ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது 6ஆம் அதிகாரத்துல 2வது வசனம், பாவத்துக்கு மரித்து நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்ட போது நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம் அப்படின்னு இருக்குது வசனத்தை பார்க்கும்போது. அப்ப ஞானஸ்தானம்னாலுமே ரட்சிப்பு அனுபவத்தினாலுமே இப்படிப்பட்ட பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். அப்ப வந்து அந்த ஞானஸ்தானம் வந்து அடக்கப்பட்டது. அதாவது இப்ப நம்ம என்ன நேரம் ஆயிடுச்சா? 6:21தான்ப்பா. அப்படி ஆண்டவர் என்ன சொல்றாரு, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். நம்ம அடக்கம் பண்ணப்பட்டோம்னா என்ன செய்யுது, ஆண்டவருக்குள்ள நம்ம என்ன அந்த பழைய காரியங்கள், பழைய மனுஷனை களைந்து பழைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாத்தையும் என்ன செய்தாங்க, அந்த ஞானஸ்தானத்துல அடக்கம் பண்ணப்பட்டோம். அது வந்து இல்லாத மாதிரி அப்படியே அடக்கம் பண்ணப்பட்டோம்னா இறந்து சமாதானம் தானே போகுது. அப்ப புதிதான மனுஷனாக நம்ம என்னது பிறக்கிற மாதிரிதான் இந்த ஞானஸ்தானம். முழு ஞானஸ்தானம் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒரு நம்ம கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது அவர் என்ன செய்யறாரு, ஞானஸ்தானம் தெளிப்பு ஞானஸ்தானம் இருக்குது. நம்ம சிஎஸ்ஐல அப்படிதான் செய்யறாங்க. ஆனாலும் அந்த முழு முழு முழுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போது முழுமையாக நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குற மாதிரி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த நம்ம மக்களாக இருக்கணும். அதை அடக்கம் பண்ணப்பட்டு நம்மளுடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள், பாவங்கள், முன்னாடி செய்த பாவங்கள் எல்லாம் அதை என்ன செய்தது, சிலுவையில நம்ம ஒப்பு கொடுத்து அடக்கப்பட்டதுக்கு சமமாக சொல்றாரு. நாம் இனி பாவத்துக்கு ஆறாவது பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையிலே, இந்த நான் சொன்னது அப்படி அடுத்து போடுற, அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். இப்ப பழைய மனுஷன் என்ன செய்வது, சிலுவையில் அறையப்பட்டு நம்ம ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீக்கி விடுதலையாகப்பட்டிருக்கிறானே. அப்ப அந்த மரித்தவன் வந்து பாவத்துக்கு என்ன சேர்த்து நீதிக்கு பிழைத்து இருக்கிறோம். அப்படி நியாய தலையா விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவர். அப்படிப்பட்ட காரியத்தை சொல்றாரு. ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். அப்ப ஒரு நம்பிக்கை. இப்படிப்பட்ட ஞானஸ்நானத்தினால என்ன எப்படி பாத்தீங்களா, அது அழகா போட்டிருக்காரு ரோமர் 6வது அதிகாரத்துல. ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். அப்ப இது நம்ம மரித்தால் கூட நம்ம இந்த ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நம்ம அவரோட வாழ்வோம் என்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு என்னது பிறக்குது. அதான் இதுல முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு 6வதுல. அடுத்தது பாப்பா சொன்னாங்க, அந்த அஞ்சுலையுமே நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தேவன் நம்மேல் வைத்த நமது அன்பை விளங்க பண்ணுகிறார். எவ்வளவு அருமையான வசனத்தை பார்த்தீங்களா, 5:8. நாம் பாவிகளா இருக்கையில கிறிஸ்து நமக்கா மரித்ததுனால என்னது, தேவன் தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அவருடைய அன்பு என்ன செய்து நிமித்தமா விளங்க பண்ணுது. ஆண்டவருடைய அன்பு வந்து அளவில்லாத அன்பு. அது எவ்வளவு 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 இருக்குதோ அவ்வளவு அன்பு. அந்த அன்புக்கு ஈடு இணையே இல்லை. உண்மையிலேயே சொல்ல போனா அந்த அன்பு வந்து மேலான அன்பு. அப்படிப்பட்ட அன்புள்ளவர்களா நம்ம இருக்கும்போது தேவன் என்ன செய்ய நம்ம கூட அன்பா இருக்க விரும்புகிறார். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடைய ஒப்பு கொடுக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்டதன் பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. 10ஆம் வசனம் பாருங்களேன். அப்ப நம்ம தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அப்படிப்பட்ட துன்மார்க்கமா இருந்தால் கூட அவருடைய அந்த ரத்தத்தை நம்ம கழுவப்பட்ட நாம் இருக்க போது குமாரனின் மரணத்தினாலே அவருடைய ஒப்புரவாக்கப்பட்டோமானால், அப்படிப்பட்ட இது ஆண்டவருக்குள்ள நம்ம ஒப்புரவாக்கப்படும் போது ஒப்புரவாக்கப்பட்டதின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். அப்ப அதனாலதான் என்ன நம்மளோட ரட்சிப்பு நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த வசனத்தை 10ஆம் வசனத்தை பார்க்கிறோம் 5:10. அதான் அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். அப்படிப்பட்ட ஒப்புதல் நம்மளுக்கு ஒப்புரவானது இருந்தனால, ரட்சிப்பின் அனுபவம் நம்மளுக்கு இருந்தனால நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம அவரோடு ஒப்புரவாகப்பட்டிருக்கிறோம். தேவனை பற்றி மேன்மை பாராட்டுகிறோம். ஆண்டவர் இவ்வளவு தூரம் செய்கிறாருன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், அவரை மேன்மை பாராட்டி நம்ம இதனால ஜீவிக்கிறோம். இப்படியாக ஒரு மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷருக்கும் பாவம் செய்யாதபடியால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவர்களுக்கு முன்னடையாமானார்கள். அப்ப வந்து இதை சொல்லும் போது பார்த்தா ஆதியிலே அந்த பாவம் இருந்திருக்கு. ஆதாம் ஏவாள் காலத்துல ஆண்டவர் என்ன சொன்னாரு? அந்த மரத்தின் கனியே புசிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்க என்ன செய்ய கீழ்ப்படியாம அதை புசித்தனால பாவத்துக்கு அப்ப ஆதியில இருந்தே அந்த பாவம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. அந்த பாவத்துக்கு மீறுதலுக்கும் அதுக்கு உண்டான அது எல்லா காரியத்துக்கும் அப்போ ஒரு அந்த அடக்கம் பண்ணப்பட்ட அதுக்காக தான் என்ன சொல்ல ஆண்டவர் வந்து மரித்திருக்காரு. மரித்து நம்மளுக்கு ஜீவனை கொடுத்திருக்காரு, புதிய ஜீவனை கொடுத்திருக்காரு. நம்ம மரித்தோம் என்றால் அதுக்கு என்ன அதுன்னு பிழைத்தும் இருக்கிறோம். அவருக்காக நம்ம என்ன செய்யணும்? பிழைத்தும் இருக்கிறோம். அதைத்தான் இதை மெயினா சொல்றாரு. ஆதியிலே அந்த பாவம் வந்துருச்சு. அந்த பாவத்தை நம்ம மேற்கொள்ளக்கூடிய விதத்துல நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது அதை என்னது ஆண்டவர் நம்மளுக்கு நல்ல அன்பு கொடுக்குறாரு, நம்மளுக்கு என்ன செய்ய பெரிய ஒரு ரட்சிப்பு கொடுக்குறாரு, நம்மளுக்கு ஒரு மெய் சமாதானத்தை கொடுக்குறாரு. தேவனுடைய சமாதானம், தேவனுடைய அன்பு நம்மளுக்கு என்னது கிடைக்கிறதா இருக்குது. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாரா. ஆமென். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலது.
ஆமேன், ஆமேன், ஹalleluya. உண்மையில எல்லாருமே நல்லா சொன்னீங்கக்கா. Thank you aunty. Okay, ஒரு 3 மினிட்ஸ் இருக்கு. நம்ம அதுக்குள்ள நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். ஸ்தோத்திரம். எனக்கு ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். ரோமர் 5வது அதிகாரம் அதனுடையதான 5வது வசனத்துல, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இந்த வார்த்தை நம்மை வெட்கப்படுத்தாது. அதாவது ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது அவருடைய அன்பு நம்முடைய இருதயங்களை ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த அன்பு வந்து ஒரு நாளும் நம்மை வந்து வெட்கப்படுத்தாது. அல்லேலூயா. இது எனக்கு ஒரு கொஞ்சம் இன்னும் நல்லா இது பண்ணுன்றதுக்காக நான் அந்த ERV பைபிள்ல அந்த வசனத்தை வாசிக்க பார்க்கும்போது அங்க இன்னும் ரொம்ப அழகா ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா இருக்கு. என்னன்னா, இந்த நம்பிக்கை எப்பொழுதும் நம்மை ஏமாற்றத்துக்குள்ளாக்காது, தோற்கவும் செய்யாது. ஏனென்றால் தேவன் தமது இதயங்களில் நிறைய தன் அன்பை பொழிந்தறிந்திருக்கிறார்.
பொழிந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரின் மூலமாக தன் அன்பை கொடுத்தார். தேவனிடமிருந்து வந்த பெரிய வரமே பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறதான பெரிய பொக்கிஷம் ஆவியானவர். அந்த ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறார். எப்படி ஊற்றப்பட்டிருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் மூலமாக, அவருடைய மீட்பின் மூலமாக, அவர் நம்மை தெரிந்து கொண்டதன் மூலமாக ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறார். அந்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தவே விடமாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலையில உங்களையும் என்னையும், அதாவது என்னன்னா, கீழே விழத்தள்ளணும், போராட்டத்துக்குள்ளாக்கணும்னு நினைக்கிற சத்துரு இவ்வளவு ஒரு வேலையை செய்யும் போது, ஆண்டவர் நம்மை உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், அப்போ அவர் நமக்காக எவ்வளவு அநேக காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல இன்னொரு மேலானது ஒரு விஷயம் நமக்கு என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக ஊற்றப்பட்டிருக்கிறார். அந்த அன்பு ஒரு நாளும் உங்களை என்னையும் வெட்கப்படுத்தாது. ஆமென், ஹல்லேலூயா. அவர் நம்பிக்கை ஊற்றாக அவர் நமக்குள்ள இருக்கிறது தான் மிகப்பெரிய ரகசியம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஆவியானவர் இந்த நாளில, பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள் முழுவதும் நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நம்மை நடத்துவாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.